அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சமூக சந்தேகங்கள்ல ஐயாவிடம் கேட்டு முக்கியமான கேள்வி. சார் வணக்கம். சார், இப்போ வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம், இந்த இரண்டும்ல எது ஃபாலோ பண்ணணும் சார்? ஏன்னா அதிக கன்ஃபியூஷன். சில ஜோதிடர்களை வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பார்க்கணுங்கிறாங்க, சில ஜோதிடர்கள் திருக்கணிதப்படி தான் பார்க்கணுங்கிறாங்க. இந்த இரண்டுக்கும் இந்த தசாபுக்தி காலங்களில் கொஞ்சம் வேறுபாடுகள் இருக்கிறத பார்க்க முடியுது. இது எதை சார் நம்ம ஃபாலோ பண்ணணும்? இது உண்டான
அதாவது வாக்கியம்ங்கிறது ரிஷிகள் கண்டுபிடிச்சது, திருக்கணிதங்கிறது அதுக்கப்புறம் அப்டேட் பண்ணது. அப்டேட் பண்ணது நவீனமயமாக்கப்பட்ட பஞ்சாங்கம், அதை அப்படி தான் சொல்லணும்.
பஞ்சாங்கம்.
அது சித்தாந்த பஞ்சாங்கம்னு சொல்லுவாங்க திருக்கணிதத்தை. சித்தாந்தம் அப்படின்னா முடிந்த முடிவு அப்படின்னு அர்த்தம்.
ம் ம்
சித்தாந்தம் வானசாஸ்திரப்படி கிரகங்கள் எப்படி மேலே இருக்கோ அதன்படி அந்த திருக்கணித பஞ்சாங்கத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு சனி பயிற்சி எடுத்துக்கோங்களேன். இப்போ அந்த மார்ச் 21ஆம் தேதி வாக்கியப்படி திருக்கணிதப்படி சனி பயிற்சி, கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சனி போகிறாரு.
கரெக்ட்.
ஆனால் வாக்கியப்படி 2026 மார்ச் 6ஆம் தேதி தான் போகிறார்.
முன்னாடி
சனி வந்து கும்பத்திலிருந்து மீனுக்கு எப்போ போகிறாரு அது. இப்போ அந்த சனி பயிற்சியான பிறகு இப்போ பயிற்சி ஆகிறதுல மார்ச் 29. நீங்கள் ஏப்ரல்லையும் மேலையும் இங்கே நம்ம சென்னையில் வந்து கோட்டூர்புரத்தில் வந்து பிர்லா பிளானட் இருக்கு இல்லையா, அங்கே போய் அங்கே இருக்க டெலஸ்கோப்பில் நீங்கள் ஆகாயத்தில் பாருங்கள், சனி எங்கே இருக்கான்னு பாருங்கள், அது மீனத்தில் தான் இருப்பார், கும்பத்தில் இருக்க மாட்டார். ஆக அது வந்து சயின்டிஃபிக்காக உள்ள விஷயங்களை வந்து திருக்கணித பஞ்சாங்கம் கொடுக்கு. ஆகாயத்தில் எனக்கு எப்படி இருக்கோ அது அப்படியே அது கொடுக்கும். ஆனால் வந்து வாக்கியத்தில் அது இருக்காது, வாக்கியத்தில் தப்பு தப்பாக வரும். இது வந்து ஒரு தடவை நம்ம 1949ன்னு நினைக்கிறேன், காஞ்சிபுரத்தில் ஒரு அகில இந்திய மாநாடு, ஜோதிடர் மாநாடு நடந்தது. அப்போவே வந்து நம்ம காஞ்சி பெரியவர்கிட்ட போயிட்டு ஜோசியர் கேட்டாங்க. அவரை கூப்பிட்டுருந்தாங்க அந்த மேடைக்கு. அவர் வந்து பேசினார், வாக்கியம் பஞ்சாங்கத்தில் சிறந்ததா திருக்கணித பஞ்சாங்கம் சிறந்ததா கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லிட்டாரு, வாக்கியம் இறைவனுக்கு, திருக்கணிதம் மனிதனுக்கு அப்படின்ட்டார்.
திருக்கணிதம் சேர்ந்தது
அதாவது நம்ம வாக்கிய பஞ்சாங்க ரிஷிகள் கண்டுபிடிச்சதுப்பா, நம்ம அதை வந்து உதாசீனப்படுத்த முடியாது. அதனால கோயில் அனுஷ்டானங்கள், கோயில் உற்சவங்கள், தேரோட்டங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கம் வச்சுக்கோங்க.
வாக்கியப்படி
அது மாதிரி தீபாவளி, பொங்கல் பண்டிகை, நம்ம விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி, இதெல்லாமே வாக்கியப்படி அனுஷ்டானம் பண்ணிக்கோங்க.
அது எல்லாமே வாக்கியப்படி தான்.
ஆனால் மனிதனுக்கு, தனி மனிதனுக்குன்னு ஜாதகம் போடும்போது வந்து நீங்கள் திருக்கணிதத்தை எடுத்துக்கோங்க.
சரி சார்.
திருக்கணிதம் தான் கரெக்டாக வரும். ஆகாயத்தில் இன்னைக்கு எங்கெங்கே கிரகங்கள் எப்படி இருக்கோ அது அப்படியே திருக்கணித பஞ்சாங்கத்தில் தான் இருக்கும். தமிழ்நாட்டில் பஞ்சாங்கத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொங்கு மண்டலம்லாம் திருக்கணிதம் தான்.
திருக்கணிதம் தான்.
நீங்கள் திருப்பூர் தானே?
ஆனால் சார், நான் திருப்பூர் தான் சார்.
திருப்பூர் தானே? உங்கள் ஊரில் எந்த பஞ்சாங்கம்?
எங்கள் ஊர் தான் திருக்கணிதம் தான் சார்.
கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, திருப்பூர், ஈரோடு, சேலம் எல்லாமே
ஆமாம், கொங்கு மண்டலம் ஃபுல்லாகவே திருக்கணிதம் தான் சார். திருக்கணிதம். ஆனால் இன்னும் சவுத் சைடெல்லாம் மதுரைக்கு தெற்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும்
சார். காஞ்சி மடத்து பஞ்சாங்கமே திருக்கணிதம் தான். காஞ்சி மடத்துலேருந்து வர பஞ்சாங்கம்.
பஞ்சாங்கம்
ராஷ்ட்ரிய பஞ்சாங்கம்னு பஞ்சாங்கம் வரும், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவிலேருந்து வருவாங்க. அது வந்து திருக்கணிதம் தான்.
திருக்கணிதம் தான்.
அந்த பஞ்சாங்கத்தை குறித்து கொடுக்குறதே நம்ம காஞ்சி மடம் தான். அவங்க இப்போ அந்த திருக்கணித பஞ்சாங்கம். கொங்கு மண்டலம் பூராமே திருக்கணிதம், சென்னையிலையும் திருக்கணிதம் தான்.
திருக்கணிதம் தான்.
இப்போ சவுத்தில் தென் மாவட்டங்களில் திருநெல்வேலி, தூத்துக்குடி அங்கெல்லாம் வந்து வாக்கியம்.
வாக்கியம் தான்.
அப்புறம் இந்த காவிரி டெல்டா பகுதிகளில், அதாவது தஞ்சாவூர், நாகப்பட்டினம், கும்பகோணம், திருச்சி, புதுக்கோட்டை இதெல்லாமே வாக்கியம்தான்.
திருச்சி, தஞ்சாவூர், அங்கெல்லாம் வாக்கியம்.
நிறைய பேர்ட்டு சொல்லியாச்சு, நீங்கள் வந்து வாக்கியத்தை விட்டு வெளியில் வாங்க, திருக்கணிதத்தை வாங்க.
ஆனா இன்றைய இப்போ வர அஸ்ட்ராலஜர்ஸ் எல்லாம் திருக்கணிதம் தான்.
ஆமாம், அவங்க என்ன பண்ணுவாங்க, வாக்கிய பஞ்சாங்கத்துக்கும் சனி பயிற்சி பலன் சொல்லுவாங்க, திருக்கணித பஞ்சாங்கத்துக்கும் சனி பயிற்சி சொல்லுவாங்க.
திருக்கணிதத்துக்கும் சொல்றேன், ரெண்டு தடவை சொல்றேன் சார்.
பேப்பர்களையும் முடியாது, பத்திரிகைகளையும் பார்த்தீங்கன்னா இதுக்கும் பலன் போடுவோம், அதுக்கும் பலன் போடுவாங்க. எல்லாம் கமர்ஷியல் ஆயிடுச்சு. மக்களை
கண்டென்ட் மாதிரி ஆயிடுச்சு சார்.
போட்டு ரொம்ப குழப்புறாங்க. அதனால கேட்குற மக்கள் ரொம்ப குழம்பு இருக்காங்க, எது சார் கரெக்டு அப்படின்னு.
இல்லை, இப்போ தனி மனிதருக்கு ஓகே சார், ரெண்டு இதுலேயும் கூட பார்க்குறாங்க. பட் கோயில் நம்ம அந்த பயிற்சி, சனி பயிற்சி பூஜைகள்லாம் நடக்குது, அது கூட திருக்கணிதப்படியும் வாக்கியப்படியும் சில கோயில்களில் பார்க்க முடியுது சார்.
ரெண்டு சைடு அதுதான் யாகம் நடத்துகிறேன், அதை நடத்துகிறேன், இதை நடத்துகிறேன். அவங்க போர்டு எழுதி வச்சுருவாங்க கோயில்களே, இந்த ராசிக்கு இந்த இது நடக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமான மக்கள்லாம் போய் பணத்தை கொடுத்து 500 1000 கொடுத்து ஏமாந்துறாங்க.
ஏமாந்தது
ஆனால் அதனால சொல்லணும், திருக்கணிதம் தான் கரெக்டு.
கரெக்ட்.
திருக்கணிதப்படி ஜாதகத்தை எழுதி வச்சுக்கோங்க, அது நல்லது, என்றைக்கு நல்லது.
சரிங்க சார். ஏன்னா இது ஒரு அனைவருக்குமே ஒரு முக்கியமான கேள்வி சார், எதை ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு.
அதான் சார், இந்திய உலகம் பூரா இருக்குது திருக்கணிதம் தான்.
திருக்கணிதம்
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கும்மிடி பூண்டி தாண்டிட்டீங்கன்னா, கும்மிடி பூண்டி தாண்டியாச்சுன்னா வாக்கியம்னா என்னன்னு யாருக்கும் தெரியாது.
அங்கே இப்போ தமிழ்நாட்டில் மட்டும்தான் அது வாக்கியம்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் வாக்கியம்.
ஓகே.
தமிழ்நாட்டை, அதாவது தமிழ்நாட்டில் மட்டும்தான் வாக்கியம். நீங்கள் மற்றபடி வடநாடுகள்லாம் வெளிநாடு எல்லாமே திருக்கணிதம்.
ஆந்திராவில் கூட வாக்கியம் கிடையாது சார். இங்கே சரி, நன்றி சார்.
வாக்கியம்னா என்னன்னு தெரியாது அங்கெல்லாம். நன்றி.
மற்றும் ஒரு வீடியோவில் வருவோம் சார்.
நன்றி.
அனைவருக்கும் நன்றி.